Times now Seithi நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயாரிப்பாளர் சங்கத்தில் என்ன நடக்குது, தயாரிப்பாளர் சங்க சமீபத்தில் நிறைய அறிக்கைகள்லாம் வெளியிட்டு வராங்களா. ஸோ இது எதனால் எலெக்ஷன் வரப்போகுது, அதனால் வந்து அடிக்கடி பரபரப்பான சூழலில் வந்து தயாரிப்பாளர் சங்கத்தில் ஏற்படும் அப்படின்றத ஒரு சில பேர் வந்து பேசிக்கிட்டாலும் அவங்களுக்கான தொடர்ந்து வேலைகள் வந்து இப்போ வந்து செஞ்சுட்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம். இவங்க வந்து பல உறுப்பினர்களை கொண்டிருக்காங்க. பெரிய பட்ஜெட் படங்களாலும் சரி, சிறிய பட்ஜெட் படங்கள் தயாரிப்பாளரும் சரி, எல்லாருமே வந்து தென்னிந்திய திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் தான் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது முற்றிலும் தவறு. ஏன்னா வந்து இன்னொரு சங்கம் இருக்குது. ஏன்னா ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆயிடுச்சு. ஸோ குடும்பத்துக்குள்ளேயே இதுமாதிரி அடித்தடி சண்டைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் சினிமா அங்கங்கே சிதைஞ்சிருந்தாலும் கூட அதுக்கான மவுஸ் வந்து என்றைக்குமே குறையாமல் அதுக்கான ரசிகர்களும் தொடர்ந்து இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ ஒரு படத்தை எடுத்துக்கிட்டால் அந்த படத்துக்கு உண்டான செலவுகள் எல்லாமே யார் பார்த்துப்பாங்க அப்படின்னா தயாரிப்பாளர்கள் தான் பார்த்துப்பாங்க. ஸோ முன்னாடி ஹீரோ தான் அதிகமாக சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்களா அப்படின்னு நினச்சா அது முற்றிலும் தவறு. இப்போ ஹீரோயினை வந்து அதிகமாக சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. தயாரிப்பாளர் ஒரு நண்பர் வந்து சும்மா அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது சொல்லியிருந்தார், என்னப்பா முன்னாடி வந்து ஹீரோ தான் வந்து அதிகமாக சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க, ஆனால் இப்போ அது காலம்லாம் மாறி ஹீரோயின்னா அதிகமாக சம்பளம் வாங்குறாங்க. ஹீரோயின் சம்பளம் வாங்குறது இல்லாமல் அவங்க கூட வர ஆட்களுக்கும் நம்ம தான்ப்பா காசு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வருத்தமாக கொஞ்சம் நகைச்சுவை கலந்தோம் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இது மாதிரி முன்னணி நடிகைகள்லாம் இருக்காங்களா, அந்த முன்னணி நடிகைக்கெல்லாம் கூட வந்து ஒரு டீம் ஒன்று வரும். அந்த டீம் என்ன டீம்னா சிகை அலங்காரம், அதாவது ஹேர்ட்ரெஸ் பண்ணுவாங்கள்ல, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றுவாங்கள்ல, அதுவும் சரி, மேக்கப் ஆர்டிஸ்ட் சரி, காஸ்டியூம் டிசைனர் சரி, அவங்களோட ட்ரைனி, ஜிம் ட்ரைனி சரி. ஸோ இது மாதிரி எல்லாருமே வந்து அவங்க கூடவே ஒரு படம்னு எடுத்துக்கிட்டால் அவங்க கூடவே சுற்றிட்டு வருவாங்க, அவங்கள கூப்பிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் யார் அப்படின்னா ஒரு ஒரு துறையில் பிரபலமாக இருக்கக்கூடிய அவங்க தான். இப்போது காஸ்டியூம் டிசைனிங்கில் யார் ஃபேமஸாக இருப்பாங்க, அவங்களுக்கான தொகை எவ்வளோ இருக்கும், இவங்கெல்லாம் வந்து பர் டே கணக்கு, அதாவது மினிமம் ஒரு நாள் 50,000 ரூபாய் அவங்களுக்கு உண்டான ஊதியமாக இருக்கட்டும்னு நினச்சிக்கிறீங்களேன். ஒரு 10 நாள் எவ்வளோ ஆகுது, ஒரு ஷூட்டிங் ஷெட்யூல் ஒரு 10 நாள் 15 நாள் ஒரு மாதம் அப்படின்னா எவ்வளோ ஆகுதுன்னு நீங்களே கணக்கு போட்டுங்க. ஏன்னா மேக்ஸ் நான் பயங்கர வீக்கு. என்னன்னா அதுக்கான தொகைகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும், சரிங்களா? அந்த தொகைகள்லாம் யார் கொடுக்கணும்னா அதுவும் தயாரிப்பாளர் தான் கொடுக்கணுமா. என்ன கதை இது அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க, இப்போ ஒரு படம் எடுத்துக்கிட்டால் ஒரு 10 கோடி ரூபாய் ஒரு பட்ஜெட் உள்ள ஒரு படம், சரி மினிமம் ஒரு 3 கோடி ரூபாய் ஒரு படம் எடுக்கிறாங்கன்னு நினச்சிக்கிங்களேன். அந்த 3 கோடி ரூபாய் அதில் வந்து அப்படி சம்பளம் போகும். ஹீரோயினுக்கு வந்து ஒரு 1 கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னு நினச்சிங்களேன். கூட ஒரு ஆட்கள் இருக்காங்க தெரியுமா, இவங்களாம் நான் சொன்னேனே, இந்த ஹேர் ட்ரெஸ்ஸர், காஸ்டியூம் டிசைனர், அந்த ஜிம் ட்ரைனிங், அந்த ட்ரைனிங், இவங்களுக்குலாம் வந்து ஒரு பர் டே 50,000னா ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னா இல்லை 50 50 50 50, உனக்கு 50 உனக்கு 50 உனக்கு 50 அப்படி கொடுத்தா கூட ஒரு 10 நாள் எவ்வளோ ஆச்சு, இது மாதிரி வந்து ஹீரோயினுக்கு தனியாக அவங்களோட சம்பளம் போக இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்தா நாங்கள் எங்கேருந்துங்க போகிறது அப்படின்னு தயாரிப்பாளர் வந்து ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதை வந்து தொடர்ந்து வந்து நம்ம கே ராஜன் வந்து எல்லா நிகழ்ச்சிகள்லாம் அவர் சிறப்பு விருந்தினராக கூப்பிடுவாங்க. எல்லா நிகழ்ச்சிகள்லையும் இதை பற்றி பேசினா கூட யாருமே இதை பற்றி கண்டுக்காத மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இப்போ சமீபத்தில் எலெக்ஷன் வர போகிறதுனால தயாரிப்பாளர் சங்கம் இதை முன்னெடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆமாங்க இனிமேல் கண்டிப்பாக இந்த ஹீரோயின்ஸ்லாம் வந்து இதுமாதிரி கூட கூட்டு வராங்களே அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து காசு வந்து கம்மியாக கொடுக்கணும், இல்லைன்னா நம்ம ஃபெப்சிலேருந்து ஆள் வைப்போம், நம்மளுக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் வந்து செட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூடி பேசி முடிவுக்கு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அறிக்கையும் வரப்போகிறதா ஒரு தகவல் வெளியாகிருக்கு. மேலும் இது போல் டீட்டெயில்கள், தகவல்கள், சினிமா பற்றியான அப்டேட்ஸ்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா times now seithi உடனே எங்கள் சப்ஸ்கிரைபில் இணைந்துங்க. நன்றி, வணக்கம்.